ஐயா ஆண்டவரே, எப்போதும் நாங்கள் செபிக்கிற போது எங்களுடைய குடும்பங்களிலே தந்திருக்கின்ற பள்ளிக்கூடங்களிலே படிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கின்றோம். எங்கள் பிள்ளைகள் சிறந்த ஞானிகளாய் கற்றுத் தேர்வதற்கு ஆண்டவர் அனுகூலம் தாரும். சிறப்பாய் தேர்வு காலங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க. எங்களுடைய பிள்ளைகளாய் 10, 12, 11 போன்ற ஆண்டவரே பள்ளி தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்காய் நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கின்றோம். எங்கள் பிள்ளைகளுக்கு வேண்டிய ஆண்டவரே சிறந்த ஞானத்தை, நல்ல சுகத்தை, நல்ல நினைவாற்றலை தந்து ஆண்டவரே இந்த காலங்களிலே வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உயர்கல்விக்காய் ஆயத்தப்படுகிற பிள்ளைகளுக்கு அதற்குரிய வாய்ப்புகளை கர்த்தர் கொடுக்க வேண்டுமே என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எங்களுடைய திருச்சபை சார்ந்த வாலிப பிள்ளைகள் எல்லாருக்காக ஜெபிக்கிறோம். வாலிப சகோதர சகோதரிகள் கிறிஸ்து இயேசுவினுடைய வசனங்களால் கட்டப்பட்டவர்களாக, ஆண்டவரே பெற்றோருக்கு செவி கொடுத்து வாழுகிற பிள்ளைகளாக, கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக, தேவ சமூகத்தை சார்ந்திருந்து எப்போதும் தேவனோடு கூட இசைந்து வாழுகிற பிள்ளைகளாக இருக்க கர்த்தர் அனுகூலம் செய்ய நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களுடைய வாலிப பிள்ளைகளாய் ஆண்டவரே தங்களுக்குரிய பணிவிடைகளை தேடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு பணி வாய்ப்புகளை கொடுங்க. போட்டி தேர்வுகளிலே பங்கேற்பதற்கு ஆயத்தப்படுகிற பிள்ளைகளுக்கு அதற்குரிய வாய்ப்புகளை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிங்க. அவ்விதமே ஆண்டவரே வாலிப பிள்ளைகளாய் ஆண்டவரே தங்களுடைய வாழ்வுக்கென்று துணைகளை தேடிக்கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வாழ்வுக்கென்று நல்ல வாழ்க்கை துணைகளை கர்த்தர் தாமே நீர் உருவாக்கி ஏற்ற சமயத்திலே அன்பு பிள்ளைகள் குடும்பமாய் வாழுகிற அனுபவங்களை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய குடும்பங்களிலே கர்த்தர் ஆண்டவரே இல்லற வாழ்வில் இணைத்து ஆண்டவர் குழந்தை செல்வங்களை தந்திருக்கிற அருமையான பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்கள் பிள்ளைகளை பெற்று வளர்ப்பதற்குரிய சிறந்த ஞானத்தை எங்கள் பெற்றோருக்கு தந்திருக்கிறீங்க, இன்னமும் தாரும். அவ்விதமே குழந்தை செல்வங்களுக்காய் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒருவருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இல்லற வாழ்வின் மேன்மையான அனுபவத்தை அவர்களும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். அவ்விதமே ஆண்டவரே இல்லற வாழ்விலே ஆண்டவரே பிள்ளைகளை ஆண்டவரே பெற்றெடுக்கின்ற அனுபவத்திலே கர்ப்பஸ்திரிகளாய் இருக்கின்ற எங்கள் சகோதரிகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த பலவீன காலங்களிலே கர்த்தர் உம்முடைய பலத்தால் பிள்ளைகளை இடைக்கட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களுடைய ஆண்டவரே திருச்சபையினுடைய பெற்றோருக்காய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். வயோதிப பெற்றோரை கர்த்தருடைய பரிசுத்த கரங்களிலே தருகின்றோம். பலவீனமானவர்கள் உண்டு ஆண்டவரே, படுக்கையிலே இருக்கிறவர்கள் உண்டு ஆண்டவரே, ஆலயத்திலே வந்திருக்கிற எங்கள் அன்பு பெற்றோர் உண்டு. எல்லாரையும் கர்த்தருடைய பரிசுத்த கரங்களிலே தருகிறோம். ஒவ்வொரு நாளும் பெற்றோரை கரம் பிடித்து நீர் வழிநடத்துவீராக ஆண்டவரே. திருச்சபையினுடைய அனைத்து திருப்பணிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த வாரத்திலே நடைபெறுகிற அனைத்து திருப்பணிகளையும் கர்த்தர் முன்னின்று நடத்துவீராக. இவைகளினூடாய் உம்முடைய பரிசுத்த ராஜ்யம் விரிவாக்கப்படுவதற்கு கர்த்தர் கிருபை தாரும். என்னுடைய திருச்சபையிலே தந்திருக்கிற பொறுப்பாளர்கள் ஆண்டவரே, இன்னுமாக நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். எல்லாரையும் ஞானமாய் எடுத்து பயன்படுத்தும் ஆண்டவரே. திருச்சபையினுடைய பணியாளருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய பணிவிடைகளினூடாய் குடும்பம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை தாரும்.